ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறையிலை. கண்ணில் நல்ல கதிரும் கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே. ஆதித்யாயஜ சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நவகிரகேபியோ நமஹ. மகாகணபதஜே நமஹ. வாக்தேவியை நமஹ. சாயிநாதாய நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது NextGen தொலைக்காட்சியின் வாயிலாக நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கெல்லாம் தெரியும். சனிப்பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, வார ராசி பலன், மாத ராசி பலன் அப்படிங்கிறதுனா, அதாவது நமது நேயர்களுக்கு என்னென்ன முக்கியமான ஆன்மீக தகவல் தகவல்களை நம்மளால் முடிந்த அளவு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அதை வந்து செஞ்சு கொண்டிருக்கோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாதமும் மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நாங்கள் வெளியிடுறோம். ஏன் இதை வெளியிடுறோம்னா, நவக்கிரகங்களில் முக்கியமான ஒரு ஐந்து கிரகங்கள் மாதந்தோறும் பயிற்சியாகக்கூடிய அமைப்பில் இருக்குது. மற்ற நாலு கிரகங்கள் எடுத்துனோம்னால் வருடக்கணக்கில் ஆகும். ஒவ்வொரு தடவையும் நான் சொல்கிறேன். சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். மீதி இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்களும் மாதத்தை, அதனால தான் மாத ராசி பலன் பார்க்குறோம். இங்கிலீஷும் பார்க்குறோம், தமிழும் பார்க்குறோம். இந்த பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் பயிற்சி ஆகுதா? ஏன்னா இந்த நாலு கிரகங்கள் பயிற்சியோடு இந்த முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சியும் அவசியமாகிறது நமக்கு. இந்த பயிற்சிகள் மூலமாக இந்த மாதத்தில் ஏதாவது பயிற்சி ஆகியிருக்கா, இந்த கிரகத்தின் மூலமாக நமக்கு ஏதாவது நன்மை நடக்காதான்னு ஏங்கின்னு இருக்கிறவங்க நிறைய பேர். கஷ்டங்களையே இப்போது நல்லதை நினைக்கிறவன் நல்லது நடக்குது அப்படிங்கிறவனுக்கு கஷ்டத்தை பற்றி தெரியாது, எதிர்பார்க்கவும் வேண்டியதில்லை. பட் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எப்போவாவது நமக்கு விடிக விடிவு காலம் பிறக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களா இல்லையா? இப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி பலாபலன்கள் மிகவும் உதவியாக இருக்கும். ஒவ்வொரு மாத ராசி பலன்களும் ஏதாவது கிரகங்கள் மாறி இருந்தால் கண்டிப்பாக மாற்றங்கள், கடனிலிருந்து விடுபடலாம், நோயிலிருந்து விடுபடலாம், தொல்லைகள் உபாதைகளிலிருந்து விடுபடலாம், கல்வி மேம்படலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைங்கிறது சால்வ் ஆகிறதுக்கு இந்த பலாபலன்கள் உதவியாக இருக்கும். அதனால தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது அவசியமாகிறது. அந்த வகையில் நம்ம பார்க்கும் பொழுது நமது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம், தமிழ் மாதம் புரட்டாசி மாதத்தில் இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் என்ன நன்மை தீமைகள் நடை நடைபெறப் போகுது, யார் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும், யாருக்கு என்ன பலாபலன்கள், யாருக்கு மிகவும் அருமையாக இருக்குது, என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, இதை வச்சு தான் நம்ம பலாபலன்களை சொல்கிறோம். இப்போ இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மிகவும் ஒரு நன்மையான மாதம்தான். சம்ஸ்கிருதத்தில் கன்னியா மாதம்னு சொல்லுவாங்க. அதான் பார்த்தீங்கன்னா நவராத்திரி வரும், சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி, பூஜா ஹாலிடேஸ் எல்லாம் வரக்கூடியதெல்லாம் மாலையபக்ஷம், மகாலயபக்ஷம். இதில் அமாவாசை, முன்னோர்களை நினச்சி திதி கொடுக்க வேண்டிய அமாவாசைங்கிறதெல்லாம் இதில் வரும். புரட்டாசி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம். அப்பேற்பட்ட இந்த மாதத்தில் நான் சொல்கிற மாதிரி பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன கிரகங்கள்லாம் மாறி இருக்குது, பயிற்சி ஆகிருக்கு, அது என்ன நன்மைகள் நமக்கு தரப்போகின்றது, யார் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்கிறோம். அதனால் நமது நேயர்கள் ஒவ்வொரு மாத பலாபலன்களையும் ஆங்கிலமாகட்டும் தமிழாகட்டும் மாத பலாபலன்களை மிஸ் பண்ணாமல் பார்த்துன்னு வந்தீங்கன்னாவே அதில் என்ன நாங்கள் சொல்கிறோமோ அதை நீங்கள் வழிமுறைப்படுத்தி கடைபிடித்தீர்களானாலே உங்களுக்கு தாராளமாக எல்லா மாதமுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிடும். அப்படி பார்க்கும் பொழுது இப்பொழுது நாம் இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன பலாபலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அன்பார்ந்த எங்களுடைய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பு. அதாவது என்னடா அது எல்லாரும் மாதம் மாதம் ஒரு ராசி பலன் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கலாம். சில பேர் வார ராசி பலன்கள் போடுறாங்க. ஏன்னா தின ராசி பலன்கள், தினம் அப்படிங்கிறது பஞ்சாங்கம். அன்னைக்கு என்ன நட்சத்திரம், அன்னைக்கு என்ன ராசி, அன்னைக்கு என்ன யோகம் கரணம், இன்றைக்கி இந்தென்ன ராசியெல்லாம் சூட் ஆகுமா, இவங்களுக்கு இதெல்லாம் நடக்குமாங்கிறது தினராசி பலன். அதுக்கப்புறம் வாரம், இந்த வாரத்தில் ஏழு நாட்களில் என்னென்னலாம் சம்பவிக்கிறது, இதில் நமக்கு என்ன சூட் ஆகுங்கிறது சொல்லு. இந்த அதை தான் பொதுவாக சொல்கிறது. இந்த மாத ராசி பலன்கிறது பிரயோஜனமானது. ஏன்னா ஐந்து கிரகங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சிகள் நடக்கும். அப்படி ஏதாவது இந்த மாதத்தில் பயிற்சி ஆகிருக்குமா, நமக்கு நன்மைகள் நடக்குமாங்கிறது தான் அந்த மாதம் மாதம் ராசி பலன்லாம் தெரிஞ்சுக்கிறது. ஏன்னா கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க, நல்லது நடக்கிறவங்களும் இருப்பாங்க. இந்த மாதத்துக்கு ஒருக்கா ராசி பலன்கள் நம்ம பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இது ரெண்டுமே நமக்கு நல்லவனுக்கும் கெட்டது நடக்கலாம், அவனும் தெரிஞ்சுக்கலாம். கெட்டது நடக்கிறவங்களும் நல்லது வரலாம், அவனும் சந்தோஷமாக இருக்கலாம். மாத ராசி பலன்கள் ஐந்து கிரகங்களை பயிற்சியை கொண்டது அடிப்படையாக. அப்பேற்பட்ட இந்த மாத ராசி பலன்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம் நமது மகர ராசிக்கு எப்படி இருக்குங்கிறது தான் பார்க்குறோம். மகர ராசிக்கு எப்படின்னு எடுத்துட்டால் ராசிக்கு இரண்டாம் இடம் குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தில் ராசிநாதன் ஆட்சி வக்கரகதியில் வந்திருக்கார். எப்போவுமே வக்கரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அபரிமிதமான யோகத்தை கொடுப்பார். அதுவும் ராசிநாதனே வந்திருக்கிறதுனால ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீங்கள் நினைக்கிறது நடக்கும். தொட்டது துலங்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். பொருளாதார உயர்வு ஏற்படும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும், வாக்கு வன்மை ஏற்படும், பேச்சால் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும்.
பேச்சால் சாமர்த்தியங்கள் உண்டாகும். பேச்சால் காரியங்களை சாதித்துக் கொள்ளலாம். சில பேருக்கு இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றங்களால் நன்மைகள் ஏற்படலாம். வாகனங்கள் வாங்கலாம். தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, building construction இந்த மாதிரி துறையில் சாதிக்கலாம். இருந்து வந்த உடல் உபாதைகள் விலகலாம். எதிரி தொல்லைகள் விலகலாம். பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேரலாம். இந்த மாதிரி அமைப்பு சனி கொடுக்குறார். கூட ராகு இருக்கிறதுனால உணவு தொழில் பண்ணக்கூடியவர்கள், பேக்கரி, தின்பண்டங்கள், பால், பழங்கள், புஷ்பங்கள் இந்த மாதிரி வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, வருமான வரித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, உயர்கல்வித்துறை, அந்நிய செலாவணி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த டேக்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, income tax, sale tax, G S T, இந்த மாதிரி வரித்துறைகளில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பானது ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் ஏற்படும். மூணு நாலு ஐந்தில் ஒன்றுமில்ல, ஆறாம் இடத்துல குரு மறைஞ்சிட்டார். அதனால் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். நீங்கள் எத்தனை படித்தாலும் பைஹார்ட் ஆகாது. நீங்கள் படிப்பீங்க, எதை அதை யூஸ் பண்ணுற வேண்டிய நேரத்தில் மிஸ் பண்ணிடுவீங்க, எக்ஸாமெல்லாம் மறந்து போயிடும். இந்த மாதிரி ஆறாம் இடத்துல குரு மறைஞ்சிட்டதுனால கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடியவர்களும் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு இருந்தால் தான் ஒரு காரியம் சிறப்பாக நடக்கும். குரு மறைஞ்சால் குடத்துக்குள்ள இருக்கிற விளக்கு மாதிரி. குரு பார்க்கக்கூடிய நன்மைன்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ குரு மறைவாக இருக்கிறதுனால நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் திறமை அப்படிங்கிறத அதிகமாக காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறத தான் இதை எடுத்துரைக்குது. அதனால் நம்ம எந்த ஒரு தொழில், உத்தியோகமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், நம்ம எந்த தொழில் பண்ணாலும் அதில் அதிகமாக உழைக்கணும். படிக்கிறவங்களும் அதே மாதிரி தான் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு எதிரிகள் தொல்லைகள் ஏற்படலாம், சில பேருக்கு கடன் தொல்லைகள் ஏற்படலாம், சில பேருக்கு நோய்வாய்ப்படலாம். ஆறில் குரு மறைஞ்சிட்டதுனால கவனமாக இருக்கணும். சொந்த ஜாதகத்தை பார்த்து அதை முடிவு பண்ணணும். சொந்த ஜாதகத்தில் குரு வலுவாக இருந்தால் பயப்பட வேண்டாம். ஏழில் ஒன்றுமில்லை, எட்டாம் இடத்துல சுக்கிரன் கேது. கண்டிப்பாக காதல் திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த அமைப்பு ஏற்படும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யங்கள் ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தால் விலகும். கேது இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. அதாவது உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் இவையெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பொதுப்பணித்துறை, குடிநீர் வடிகால் வாரியம், நீர்நிலைகள் சம்பந்தமான தொழில், அதே மாதிரி அரசாங்கத்திற்காக கட்டடம் கட்டுறது, building construction, government building construction, அதில் இன்ஜினியராக இருக்கக்கூடியவர்கள், பணியாற்றக்கூடியவர்கள், நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், இவங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்குது. ஒன்பதாம் இடத்துல சூரியன். அரசு துறையில் பணியாற்றக்கூடிய அனைத்து ஊழியர்களுக்குமே நன்மைகள் அதிகரிக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் மாவட்ட கருவூலங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், உள்ளாட்சித்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்கள், பத்திரப்பதிவுத்துறை, அதாவது தலைமை இடத்துல பணியாற்றக்கூடியவர்கள் ஒவ்வொரு துறையிலையும் தலைமை இடத்துல மா தலைமைச் செயலகத்தில் ஒவ்வொரு துறையிலையும் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு பெரும் செல்வம் அப்படிங்கிறது உண்டாகுது. மிக மிக யோகமான ஒரு சூழ்நிலை உண்டாகும். தகப்பனார் வழி சொத்துக்கள் நன்மையை கொடுக்கும். பத்தாம் இடத்துல செவ்வாய் புதன் சந்திருக்கிறது மிகவும் சிறப்பு. சுய தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மைகள் கூடுதலாக இருக்கும். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பொதுவாக மகர ராசி அப்படின்னு எடுத்துட்டால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு தொண்ணூறு சதவீத நன்மைகள் எல்லாருக்குமே. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் நீலம், அனுகூலமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு. வணங்க வேண்டிய தெய்வம் பத்மாவதி சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி. இவரை வழிபட்டு வந்தால் இந்த மாதம் தங்களுக்கு இனிமையான மாதமாக அமையும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.